Tamil டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
வணக்கம் தமிழ் வியூவர்ஸ். இந்த வீடியோல உலகத்துல இருக்கிற ரொம்ப ரொம்ப ஆபத்தான பத்து உணவுகளை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். முதலாவது பாத்தீங்கன்னா பச்சை முந்திரி. இந்த பச்சை முந்திரியை நம்ம வந்து வேக வச்சு உடைச்சு சாப்பிடாம இதை வந்து உலர்த்தி சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா இது நமக்கு வந்து ஸ்கின் அலர்ஜிஸை ஏற்படுத்தும். ஏன் பாத்தீங்கன்னா இந்த முந்திரியுடைய மேல் தோல்ல வந்து உருஷியோல்னு ஒரு கண்டென்ட் இருக்கு. இது வந்து நமக்கு பல வகையான தோல் சம்பந்தப்பட்ட நோய்களை வந்து ஏற்படுத்தும். இதுவே இந்த முந்திரி வந்து நம்ம அதிகப்படியா சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து மரணத்தை கூட இது ஏற்படுத்தலாம். ஏன் பாத்தீங்கன்னா இந்த முந்திரியில வந்து அதிகப்படியா கொலஸ்ட்ரால் சத்து இருக்கு. இதை நம்ம வந்து அதிகப்படியா சாப்பிடும்போது நமக்கு வந்து கொலஸ்ட்ரால் சத்து அதிகமாகி நமக்கு இதய கோளாறுகள்லாம் ஏற்பட்டு இதனால நமக்கு மரணம் ஏற்படுறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு. ரெண்டாவதா பாத்தீங்கன்னாக்கா காட்டு காளான். இந்த காட்டு காளான் ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஒரு உணவு. இது வந்து cyanide விஷயத்தோட மோசமானது அப்படின்னு சொல்லப்படுது. நம்மளுடைய உயிரையே வந்து எடுக்கக்கூடியது. மூணாவதா வந்து பஃபர் மீன். இந்த வெரைட்டி மீன் பாத்தீங்கன்னாக்கா ரொம்பவுமே ஆபத்தானது. இருந்தாலும் உலகத்துல சில பகுதிகளில் இதை வந்து சமைச்சு சாப்பிடுறாங்க. இது வந்து அஹ் முறையா சுத்தம் செஞ்சு சாப்பிடல அப்படின்னாக்க நம்மளுடைய உயிரையே எடுக்கக்கூடியது, cyanide விஷயத்தோட மோசமாகுது அப்படின்னு சொல்லப்படுது. நாலாவதா பாத்தீங்கன்னாக்கா கசாவா, அதாவது நம்ம தமிழ்ல வந்து கூவை கிழங்குன்னு சொல்லுவோம். இந்த கிழங்கு வந்து நம்ம வந்து பச்சையா சாப்பிடக்கூடாது. அப்படி நம்ம வந்து சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு பல வகையான உடல் கோளாறுகளை இது வந்து ஏற்படுத்தும். அஞ்சாவதா வேர்க்கடலை. வேர்க்கடலை வந்து சில பேருக்கு அலர்ஜியை ஏற்படுத்தும். அந்த மாதிரி அலர்ஜி இருக்கிறவங்க இந்த வேர்க்கடலையை சாப்பிடக்கூடாது. ஆறாவதா வந்து ருபாப் தண்டுகள். இந்த ருபாப் தண்டுகளுடைய இலைகளை வந்து நம்ம சுத்தமா வந்து நீக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த தண்டுகளை வந்து சாப்பிடணும். அப்படி இல்லை அப்படின்னாக்கா நமக்கு வந்து ஆஹ் உயிருக்கே ஆபத்தானது. ஏழாவதா பாத்தீங்கன்னாக்கா ஆஹ் முளைக்கட்டின ஆஹ் அவரை பிஞ்சு, அவரைக்காய். இது வந்து ரீசெண்டா ஜெர்ம ஜெர்மனில வந்து இந்த முளைக்கட்டின அவரைக்காயை சாப்பிட்டு பல பேர் வந்து நோய்வாய்ப்பட்டு இறந்து போனாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதனால கட்டாயமா இந்த வந்து ஆஹ் முளைக்கட்டின அவரைக்காயை நம்ம வந்து அவாய்ட் பண்றது நல்லது. எட்டாவதா வந்து கடல் சிப்பி. இந்த கடல் சிப்பி வந்து சில பேருக்கு வந்து ஆஹ் பல வகையான ஆஹ் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். சில பேருக்கு வந்து அரிப்பு ஏற்படுத்தும், உடம்பு ஃபுல்லா அரிப்பு. அது மட்டும் இல்லாத அடிவயிறு வந்து வலிக்கும். இந்த மாதிரி பல விதமான பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தும். இந்த மாதிரி அலர்ஜி இருக்கவங்க கட்டாயமா அதை வந்து அவாய்ட் பண்ணி ஆகணும், சாப்பிடவே கூடாது. ஒன்பதாவதா elderberry. இந்த எல்டர்பெரியோடைய இலைகளையோ இல்லைன்னா வந்து விதைகளையோ நம்ம வந்து சாப்பிடக்கூடாது. அப்படி வந்து சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா இது விஷத்தன்மை கொண்டது, கட்டாயமா அதை நம்ம வந்து அவாய்ட் பண்ணணும். பத்தாவதா பச்சை பால், பச்சை பால். இந்த பச்சை பால் நம்ம வந்து ஏன் சாப்பிடக்கூடாதுன்னு பாத்தீங்கன்னா அது அதிகப்படியான பாக்டீரியாஸ் இருக்கும். நம்ம பொதுவா பாலை வந்து காய்ச்சி சாப்பிட வேண்டிய அவசியம் என்ன, எதனால நம்ம வந்து காய்ச்சி சாப்பிடுறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பாக்டீரியாஸ்லாம் வந்து இந்த மாதிரி காய்ச்சும் போது இறந்து போயிடும். அதை நம்ம வந்து பச்சையா சாப்பிடும்போது இந்த பாக்டீரியா நம்ம உடம்புக்குள்ள போச்சுனாக்கா நமக்கு வந்து வயிற்றுக்கோளாறு, உபசம், மலச்சிக்கல் இந்த மாதிரி பல வகையான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதனால நம்ம கட்டாயமா பச்சை பாலை தவிர்க்க வேண்டும். நன்றி.